வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உந்தியோ பண்ண போகிறோம், குஜராத் ஸ்பெஷல்.
அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு பஜ்ஜி மிளகா, சீனிக்கிழங்கு, ஒரு கப் பட்டாணி. இது நான் அன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்க காய்கறிகள். இது அத்தனையும் கட் பண்ணி வைக்கணும். ஒரு கப் வேர்க்கடலை, ஒரு கப் தேங்காய். இந்த வேர்க்கடலை பவுடர் ஆக்கிடணும். தேங்காய் பூவையும் தேங்காயும் பூவாக்கி எடுத்துன்னு வந்துடணும். இப்போ ஒரு மேத்திக்கு முத்தியா பண்ண போகிறோம். இதில் சேர்க்குறதுக்கு அது ஒரு கப் கடலை மாவு, அரை கப் கோதுமை மாவு, கசூரி மேத்தி முக்கால் கப், உப்பு, மஞ்சள் பொடி, காரம், ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், இத்தனையும் சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பக்கோடா மாவு மாதிரி பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி அது கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற மாதிரி உருட்டி வச்சிடணும் நம்ம. அப்புறமா பொரிக்கணும். இந்த மூணு மசாலா, ஒன்று தேங்காய் பொ பொடி, தேங்காய் பூ, இன்னொன்று வேர்க்கடலை பொடி, அடுத்தது பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு அதில் ஒரு அரை கப் கொத்தமல்லி, கொஞ்சமாக பட்டாணி, சும்மா சேர்ந்து அரைக்கிறதுக்கு அரைச்சி பச்சையாக ஒரு விழுது. இந்த மூணு தான் மசாலா. இப்போது நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் ஃபில்லிங் மாதிரி அந்த தேங்காய் பூவில் கொஞ்சம் எடுத்து அதில் உப்பு, காரம், மஞ்சள் பொடி சேர்த்து ஃபில் பண்ணி வச்சிட்றோம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதான் மொத்தமே செலவு நமக்கு. அதில் நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய், அது முதல்ல நம்ம போட வேண்டியது எண்ணெயில் நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதுதான் மசாலா. இப்போ நம்ம அரைச்ச அந்த பச்சை பட்டாணி விழுதை போட்டோம். பச்சை மிளகா கொத்தமல்லியோடு சேர்ந்து அரைச்சது ஒன் பை ஒன் எல்லா காய்கறியும் நம்ம அதில் போட்டோம். போட்டுட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டு ஒரு கிளறி கொடுத்துட்டு மீதி என்னெல்லாம் மசாலா இருக்குதுன்னு பார்த்தா தனியா பவுடர் ஒரு டீஸ்பூன், தேங்காய் பூ, இது வேர்க்கடலை பொடி தேவையான அளவு, அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம கார பவுடர், மஞ்சள் பொடி, இது அத்தனையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதில் கடாயில் போட்டிருக்கிறது வந்து பாதி வெந்திருக்கும். அதில் நம்ம தண்ணீர் விடலை, ஆனால் அந்த சூட்லேயே அது வெந்துட்டுருக்கும். அதில் இந்த பொடியை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். அப்புறம் எலுமிச்சம்பழம் ரெண்டு மூடி. இதோடு நம்மளோட உந்தியோவில் போடுற எல்லா சாமானும் போட்டுட்டோம். இதில் நம்ம நல்லா கிளறி கொடுத்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணீர் விட்டால் அதை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாம் நல்லா வெந்து தயாராக இருக்கும். இப்போ அந்த மேத்திக்கு முத்தியா பண்ணுறதுக்கு நம்ம செய்து வச்சோம்ல, அதை செய்து செய்து இதில் போட்டுறணும். அத்தனையும் ஒரு இருபது முப்பது நான் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து இதில் போட்டுட்டேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். மீதியையும் நான் செய்து காமிக்கிறேன். அதை நம்ம இந்த மாதிரி நீள வாட்டில் உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒரு பேனில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துட்டோன்னா
அருமையான உந்தியோ தயார். பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.